வணக்கம். உடல் உஷ்ணத்தினால் வெயில் என்னமோ இல்லை, சூரியனே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி பூமியில் வந்து இறங்கிட்டு வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங். கொடூரமான வெயில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வெயில்னால நம்ம இந்த வெயிலுக்கு ஈடுகட்டுற அளவுக்கு சரியான அளவில் நம்ம தண்ணீர் குடிக்கலைனால் இந்த உடலில் உள்ள நம்மளுடைய உடல் உள்ள உறுப்புகள் பூரா சேதமடையும். இந்த வெயில் உஷ்ணத்தினால கல்லீரல், மண்ணீரல், கிட்னி, நம்மளுடைய ராஜ கருவிகள், நம்ம உடம்பை உயிரை இயக்கக்கூடிய ராஜ கருவிகள் கல்லீரல், மண்ணீரல், கிட்னி, இந்த மாதிரி உறுப்புகள் பூரா உஷ்ணத்தினால பாதிப்படையும். அந்த பாதிப்பை நம்மளுக்கு எப்படி தெரியும்னா கண்கள் வழியாக காமிக்கும். இப்போ வயிற்றுக்குள்ள இப்போ கல்லீரலில் ஏதாவது ஒரு ஃபால்ட்டுன்னு வச்சுக்கிறீங்களே, கண்ணில் வந்து நைட்டு காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே கண்ணை முழிக்க முடியாது. அப்படியே வந்து அப்படியே இந்த பூ என்ன சொல்கிறது, ஒரு கசடு மாதிரி வந்து மூடிக்கிறேன். அப்போ கண்ணே திறக்க முடியாது. அப்படியே ஒரு 5 நிமிஷம் தண்ணியை ஊற வச்சு அப்புறம்தான் எடுக்க முடியும். இது என்ன செய்யும்னா உடல் உஷ்ணத்தை அந்த கண்கள் வழியாக வெளியேற்றும். அதாவது நாய் வந்து தன்னுடைய உஷ்ணத்தை வந்து வேர்வையால் வெளியேற்ற முடியாது. எந்த அளவுக்கு நாக்கு தொங்க போடுதோ அந்த அளவுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நாய் வந்து தொங்க போட்டு அதனுடைய உஷ்ணத்தை பூரா வெளியேற்று. அதே மாதிரி நம்மளுடைய கண்ணில் உள்ள இந்த அழுக்குகள் வர்றது வந்து நம்ம உடல் உஷ்ணத்தை காமிக்குது. உடல் வழியாக அந்த உஷ்ணம் வெளியேற்றுது அந்த உறுப்புகள் பூரா. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு உடலை வந்து சிம்பிளான வழியை சொல்கிறேன். 5 பைசா 10 பைசாவில் உடல் ஏசி ஆகணும்னு நான் எவ்வளோ தலைப்புகளை சொல்லியிருக்கேன். சப்சா விதை சாப்பிடுங்க. சப்சா விதை எங்கள் ஊரில் கிடைக்காது அப்படின்னா கிடைக்காத எதுவுமே இல்லை. வெந்தயத்தை முதல் நாள் ஊற போடணும். ஆனால் இப்போ விற்கிற வெந்தயம் பூரா ரொம்ப ஹார்டாக இருக்குது. அந்த ஹார்டாக இருக்கிற வெந்தயத்தை முதல் நாள் அல்லது முதல் நாள் 2 நாளைக்கு முன்னாடி கூட ஊற போட்டு அந்த ஊற போட்ட வெங்காயத்தை காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே பல்ல விளக்கிட்டு சாப்பிடுங்க. அப்படியே குடல் குளிர்ச்சி ஆயிரும். அதாவது செலவு கம்மியானது ரொம்ப. அதாவது இங்கே போய் இளநி வாங்கி அதை குடிச்சு காஸ்ட்லியான செலவழிக்காமல் குறைச்ச சிம்பிளாக இந்த இப்போ வெந்தயம்னா ஒரு 50 பைசாக்குள்ளே தான் வரும். ஸோ அந்த மாதிரி மிக மிக எளிமையான அதில் தெரிந்துக்கலாம். அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி என்ன அப்படின்னா ஒரு ரூபாய்க்குள்ள செய்கிறது சி ப்ளஸ் அகம், சீரகம். இந்த சீரகத்தை லேசாக இளவறுப்பாக வறுத்துட்டு கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன டப்பா கிணத்துல வச்சுக்கிட்டு காலையில் பல்லு விளக்குனவுடனே கொஞ்சோண்டு வாயில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சீர் ப்ளஸ் அகம் சீரகம் உங்கள் உடம்புல வரக்கூடிய அதாவது நீர்க்கடுப்பு, நீரில் ரத்த ரத்தமாக வர்றது மாதிரி இருந்தாலும் சரி, அவ்வளவே ஸ்டாப் பண்ணிடும் இந்த சீரகம். சரியா? ஒரு சிலர் பயந்துருவாங்க ரத்த ரத்தமாக வரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ரத்த ரத்தமாக வந்தாலும் நிப்பாட்டக்கூடியது சீரகம். இது மாதிரி இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதில் நம்பர் 1 இப்போ வந்து கோடை காலத்தில் விற்கிறது மிக மிக எளிமையானது என்னன்னா இந்த பனை நொங்கு. இந்த பனை நொங்கை ஒரு நொங்கை வாங்கி ரெண்டா கீறி, அதாவது இந்த நொங்கினுடைய ஒரு சுளையை கீறி இந்த கண்ணுலையும் இந்த கண்ணுலையும் எல்லாரும் வெள்ளரி இதை வைப்பாங்க. ஆனால் பியூட்டி பார்லரில் ஒரே ஒரு நாளைக்கு பனை நொங்க வச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க நீங்கள், அப்படியே கண்ணே குளு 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 குளுன்னு ஏசி ஆகி போயிடும். இந்த கண்ணுக்கு நம்ம உடல் உறுப்புக்கும் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி. எப்படி இந்த கண்ணு உடலில் உள்ள உஷ்ணத்தை கண்ணு வெளியில வந்து ஏத்துதோ அதே மாதிரி இங்கே கண்ணில் வைக்கக்கூடிய குளிர்ச்சி கீழே உள்ள பொருள்களை, வயிற்றுக்குள்ளே உள்ள பொருள்களையும் குளிர்ச்சியாக்கும். ஸோ இந்த மாதிரி உஷ்ணமான கொடூரமான வெயில்னால வரக்கூடிய இந்த உடல் பாதிப்பை மிக மிக எளிமையானது வெந்தயம். அதாவது ஃபஸ்ட்டு முதல்ல வந்து மிக ரொம்ப கிடைச்சானது சப்சா விதை. இந்த சர்ப்பத்தில் போடுறது வெயில் காலத்தில் உடல் குளிர்ச்சிக்கு, கல்லீரல், மண்ணீரல், கிட்னி இதுகெல்லாம் கெட்டு போனால் கல்லடைப்பு, நீரடைப்பு, சதையடைப்பு இதுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சப்சா விதை நம்பர் 1. மீறி வந்துருச்சா, கல்லடைப்பு வந்துருச்சு, இத்தனை மில்லி மீட்டர் இருக்கு, இத்தனை இது இருக்கு அப்படியா, உடனே என்ன செய்யறீங்க? நீங்கள் மருத்துவமனைக்கு போக இங்கே நாட்டு மருந்து சாப்பிட்ற பயப்பட்டா ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. இல்லையா, வழி இல்லையா, இருக்கவே இருக்கு நெருஞ்சி முள். நல்லா தூரோட களைக்கட்டு, இல்லாட்டினா கடப்பாறையை வச்சு சின்ன கம்பியை வச்சு குத்தி வேரோட பிடுங்குங்க. பிடுங்கி நல்லா அலசிப்புட்டு, தூசி ஈசி இல்லாமல் மண்ணில் தண்ணியில் நல்லா அலசிப்புட்டு சின்ன சின்னதாக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணுங்க. எதை நெருஞ்சி முல்லை தூரோட பிடுங்கி கொண்டாந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அலசிப்புட்டு மிக்சியில் போட்டு அடித்து சாறு எடுத்துக்கிறங்க. அதை ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. வேக வச்ச தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சீரகம் லேசாக, நான் சொன்னல முதல்ல சொன்ன மாதிரி வறுத்து பொடி பண்ண சீரகத்தை கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க. 3 மணி நேரத்துக்குள்ள கல் வெளியில வரையில கமெண்டில் என்னை திட்டுங்க. ஒரே நாளைக்கு 4 தடவை குடிங்க. குடிச்சு சரியா வரல அப்படின்னா கமெண்டில் திட்டுங்க. சரியா? இந்த செய்தி எத்தனையோ ஏழை எளியவர்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.